சரி, எவ்வளோ நேரம் பிடிச்சி வச்சு பேசிட்டு இருந்துட்டா நேரம் என்ன ஆச்சு? இந்த பிள்ளைகள் வேற என்ன செய்யறதோ தெரியலையே. ஏ சத்யா, ஏ பிரியா, எங்க இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஏ சத்யா, பிரியா, என்ன இங்கேயும் ஆளை காணோம்? ஒருவேளை கிச்சன் கொண்டு போயிருக்காங்களா? அங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாளுங்களே. அதானே பார்த்தேன், இங்க வந்துட்டாலும் கீழ இருந்துலாம் மேலே பார்க்க மழை பெஞ்சிரும். எங்க போய் தொலைஞ்சாலுங்களோ தெரியலையே. வரட்டும், இன்னைக்கு ரெண்டு பேத்துக்கு வச்சுக்கிறேன். வீட்லயே பொட்ட பிள்ளைகள் இருக்கிறது கிடையாது, பொட்ட பிள்ளை மாதிரியே தெரியறாளுங்க.
ஏடி சத்யா, நம்ம அம்மாட்ட வேற சொல்லாம வந்துட்டோம்ல, அம்மா தேடுவோம் நம்மள, போமா.
அப்படியா? அத்தைட்ட ரெண்டு பேரும் சொல்லாமையா வந்தீங்க?
பிரியா, நான் அம்மிட்ட போய் எம்மா நான் வரல வரலன்னு அம்மா சொன்னேன். இவ பிரியா தான் என்னை இழுத்துட்டு போயிட்டான்னு சொல்லி உன் பேரை சொல்லி கொடுத்துருவேன். ஏன் உன்னை நான் தூக்கிட்டா வந்தேன் சொல்லி கொடுக்கறதுக்கு? நீயா தானட்டி வந்த, என்னமோ நான் இழுத்துட்டு வந்த மாதிரி போய் சொல்லிட்டு இருக்க.
பூமாரி, பூமாரி. சத்யாக்கா, அத்தை தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கேன்.
ஆமால, இன்னைக்கு எங்க அம்மாட்ட நாங்க செத்தோம்.
எம்மா, ஏட்டி, உங்களுக்குலாம் மண்டையில ஏதாச்சும் இருக்கா இல்லையா? சொல்லாம கொள்ளாம இப்படி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கியே. நான் வீடு முழுக்க காணும் காணும்னு தேடிட்டு இருக்கேன். வாங்க வீட்டுக்கு போவோம். எத்தே, நான் தான் போர் அடிக்குன்னு சொல்லி அக்கா அம்மா ரெண்டத்தையும் கூப்பிட்டேன். நீங்க எதுவும் சொல்லாதீங்கண்ணே. சரிம்மா சரி, அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். சரியா, நீ வீட்டுக்குள்ள போ.
ஏப்ப பிரியா, அம்மா அங்க நல்ல விதமா நடிச்சிட்டு வந்துட்டா வீட்டுல போய் நம்மள எதுவும் சொல்ல மாட்டாளோ? ஏப்ப சொல்லலைன்னா சந்தோஷம் தானே, இதை ஏன் நீ இவ்வளவு கஷ்டத்தோட சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏட்டி, நீங்க ரெண்டு பேரும் பொட்ட பிள்ளைகள் மாதிரியே தெரியுறியா? வீடு வீடா ரோடு ரோடா ஒவ்வொரு வீட்டுல போய் பாருங்கட்டி, பொட்ட பிள்ளைகள் என்னமா நின்னு நிறுத்திட்டு இருக்காங்கன்னு.
ஆ எம்மா வலிக்குமா, அடிக்காதம்மா.
வலிக்கணும்னு தானே அடிக்கேன். வார ஒரு கட்டையை எடுத்துட்டு வந்தாதான் நீங்களே சரிப்பட்டு வருவீங்க. ஆனா நீ எல்லாம் மூத்த பிள்ளையா இருந்து ஒரு காசுக்கு லாய்க்கு கிடையாது.
இனிமேல் நான் போக மாட்டேம்மா, விட்டுருமா ப்ளீஸ்மா, விட்டுருமா ப்ளீஸ்மா.
இனிமேல் எங்கேயாச்சும் காலை கலப்பிட்டு நில்லுங்க, காலை முறிச்சு போட்டுறேன்.